பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மசாலா கறியில் கொதிச்சிட்ருக்கு. அரிசியே மாஸ்டர் உடையில த அரிசி போடுறாரு. நண்டு சேகர் அண்ணன் கத்திரிக்காவை சும்மா செம்மையாக செஞ்சு பார்சல் கட்டிகிட்ருக்காரு. இங்கே நமக்கு அப்படியே கறியை சேர்த்து, அதாவது மஸ் கறியை சேர்க்கும் போது கீழே தவாக்கள் வச்சுட்டோம், புரிஞ்சு காட்ட முடியல. தவாக்கள் வச்சு இந்த மசாலா இப்படி கொதிக்குது. நூறு நூற்றி இருபது கிராம் நூற்றி முப்பது கிராம் ஒரு பீஸு. ஸ்லோவாக மசாலாவில் கொதிக்கும் போது நல்லா நமக்கு அந்த மசாலாலாம் நல்லா கறியில் ஏறி கலராகவும் நல்ல ஜூஸ்னஸாகவும் சாப்பிட சூப்பராக இருக்கும். நண்டு சேகரண்ணா, சேகரண்ணா என்ன பண்ணுறீங்க? கத்திரிக்காய். இது கத்திரிக்காய் கட்டாவா, கத்திரிக்காய் குஸ்தாவா, எண்ணெய் கத்திரிக்காவா? எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை அள்ளி காமினா சூப்பராக. ஹோட்டலுக்கு இவ்வளோ கெட்டியாக நல்ல ஃப்ளேவராக முழு கத்திரிக்காய் காட்ட மாட்டாங்க. கத்திரிக்காய் நல்லா குழஞ்சா நல்லா கிரேவி கிடைக்கும். இல்லைண்ணா கடை ரன் பண்ணுமாண்ணா? உன் கடை தானே அது? சரி ஓகேண்ணா. அண்ணா உன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வர சொல்லுங்கள், கடலூர் மக்களுக்கு வந்து ஆதரவு தர சொல்லுங்கள். சரியாண்ணா? அப்படியாண்ணா? சரிண்ணா. இங்கே நம்ம ஒரு பிரியாணிக்கு நூறு கிராம் சிக்ஸ்டி ஃபைவ் மசா ஆஃபர் கொடுத்துருண்ணா. சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிட்ருக்காரு தேனி மாஸ்டர், பேர் முருகன். இன்றைக்கி அவர் சூப்பராக ஃபிசிக்கலான ஒரு பயிற்சி உண்மை. ஆமாண்ணா, ஃபிசிக்கலான பயிற்சி அவர் தானே எடுக்கிறாரு. இவ்வளோ இன்வால்மெண்டான வேலை செஞ்சால் எந்த தொழில் பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணலாண்ணே. இல்லை ஆர்வம், அந்த ஆர்வம் உழைப்பை இன்றைக்கி தான் நம்ம பார்க்குறோம். சரியாண்ணா? இங்கே பக்கத்தில் கோயம்புத்தூர்லேருந்து அண்ணா, உங்கள் பேர் என்ன? சண்முக சுந்தரம். அடுத்த வாரம் ஹோட்டல் ஓப்பன் பண்ண போகிறாரு. சீக்கிரமாக உங்கள்கிட்ட கற்றுக்கிறேன்னு சொன்னார். அண்ணா உங்கள் ஹோட்டல் பேருண்ணா? பேர் என்ன? அண்ணா சீப் அண்ட் பெஸ்ட்டு. அப்பா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கணும். சரியாண்ணா? குட்டி பிரியாணி ஸ்டோர் வந்திருக்கீங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. சரிங்களா? பாருங்கள், அரிசியில் ஒலை போட்டாச்சு. அரிசி அள்ளி காமிப்பார் மாஸ்டரு. போட்ட உடனே இந்த கஞ்சி தண்ணி மாதிரி வந்துச்சானே, அதுக்கப்புறம் அரிசி நீண்டு வரும், ஒயிட்டாக மாறும். அதுக்கப்புறம் அரிசி துண்டு துண்டாக உடையும். நல்லா அழுத்தி பார்த்துக்குங்க. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணிண்ணா. சரியா? சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா முன்னாடியே நல்லா மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. இங்கே மாஸ்டர் பொரிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் அனல் ஏற்றுங்க. நமக்கு கறி சிக்ஸ்டி ஃபைவ் வேகும் போது லேசாக அந்த சவுண்டு கேட்கணும், சொர சொரப்பு. இல்லைனா எண்ணெய் இழுத்த மாதிரி வேகும். வைங்க அனல் வைங்க, வேகும் போது அனல் வைங்க, பயப்படாதீங்க. சரிங்களா? ஆனால் யூடியூப்பு நமக்கு ஒன்றும் வியூஸ் அதிகமாக போகலை. நம்ம ஃபாலோவர்ஸ் எண்பத்தஞ்சு பேர் இருந்தாலும் எண்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரம் பேர் பார்க்க மாட்றாங்க. பார்க்குற அன்புள்ள என் மாஸ்டர்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். என் கடலூர் மக்கள் யாருன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தாங்க. குட்டி பிரியாணி ஸ்டோர் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காகவும் நாங்களும் நாங்களும் வளர்ந்து வந்துன்னு இருக்கிறோம். சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
ஆ ஓகே, நான் நான் அதை மறந்துட்டேனே. பிரியாணி பயிற்சி சூப்பராக கொடுக்குறோம். இப்போது கடை ஓப்பன் பண்ணிட்டோம். ரெகுலராக திங்கக்கிழமை டு வெள்ளிக்கிழமை ஒரு ரெகுலர் பேட்ச். அடிப்படை பேசிக்லேருந்து கற்றுக்கலாண்ணே. இல்லை எனக்கு செய்ய தெரியும் ஒரு டிப்ஸு ட்ரிக்ஸு உதிரி டேஸ்ட்டுனா ரெண்டு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறோம். அந்த ஸ்பெஷல் கிளாஸு ஒரு நாள் நம்ம சொல்லி கொடுத்து இன்னொரு நாள் நேரடியான ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு போகிறோம். ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் செய்கிற இடத்துக்கு. சரியாண்ணா? சொல்லிக் கொடுப்போமாண்ணா? ஆ அரிசி மாஸ்டர் கூப்பிட்றா, வெந்துருச்சான்னு பார்க்க சொல்கிறாரு. எடுத்து உடச்சி காமிக்கிறேன். மாஸ்டர் துண்டு துண்டா உடையுது மாஸ்டர். ஆ வடிங்க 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 வடிங்க. பாருங்க சூப்பராக அப்படியே இந்த மாதிரி தான். இப்படி அழுத்தினா வேக்காடு மேலே இருக்கணும், உள்ள அரிசியாக இருக்கணும், துண்டு துண்டாக உடையணும். இதுதாங்க உண்மையான வடி பிரியாணிக்கு வடிக்கிற ஒரு உண்மை. இங்கே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மசாலா கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது வடித்து எடுத்துகிட்டு வந்து கொட்டினீங்க தான் உங்களுக்கு அந்த தம் ப்ராசஸ் கண்டிப்பாக நடக்கும். கறி ஸ்லோவாக அந்த மசாலாவில் கொதிக்கும் போது நல்லா உங்களுக்கு காரசாரமான கறி கிடைக்கும். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக என்னோடய பிரியாணி பயிற்சிக்கு வாங்க. நூற்றி இருபது கிராம் நூற்றி முப்பது கிராம் சைஸில் கறி போட்டிருக்கோம். நான் நண்டுசேகர் அண்ணன், எங்கள் வெற்றி வளர்ச்சி உங்களின் ஆதரவு. கடலூர் மக்கள் எங்கள் ஆதரவு கொடுங்க. என்ன பண்ண அதை எடுத்து ஒரு இது கொட்டின உடனே நான் கட் பண்ணிடுறேன். வாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ரொம்ப அந்த கலரே மாறக்கூடாது, சரிங்களா? ஆமாம், அனலை எடுக்கும் போது அனலை குறைக்கணும், இன்னும் குறைங்க. ஆ ஓகே ஓகே, இப்போ எடுங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக நமக்கு அந்த கலர் கிடைக்கும். மாஸ்டர் அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட எடுத்துன்னு வரீங்களா மாஸ்டர்? ஆ ஓகே. தண்ணி சொட்டுதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அண்ணன் கூட வச்சு மாஸ்டர் எடுத்துகிட்டு வராரு. அப்படியே கொட்டின உடனே இந்த வீடியோவை கட் பண்ணிவிடுவேன். வீடியோ தொடர்ந்து வரும். மாஸ்டர் கொதிக்க கொதிக்க கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. அவ்வளோதான் மாஸ்டர். வீடியோ முழுசாக வரும், பாருங்கள்.